இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தாய்மொழிக்குரிய சிறப்பு. ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தங்களது பெயரில் இந்தி என்னும் வார்த்தையை இணைத்துக் கொள்ள முன் வரவில்லை, முடியவும் முடியாது. கன்னடா முடியாது, தெலுங்கு முடியாது, மலையாளம் முடியாது, ஏனைய மொழிகள் முடியாது. ஏனென்றால் மற்ற மொழிகள் யாவும் மொழியாக மட்டுமே வரையறுக்கப்பட்டது. ஆனால் தமிழில் தமிழ், தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வன், தமிழ் அரசன், தமிழ் கதிர், தமிழ் கனல், தமிழ் கிழான், தமிழ் சித்தன், தமிழ்மணி, தமிழ் மாறன், தமிழ்முடி, தமிழ் வென்றி, தமிழ் மல்லன், தமிழ் வேலன், தமிழ் தென்றல், தமிழ் அழகன், தமிழ் தும்பி, தமிழ் தம்பி, தமிழ் தொண்டன், தமிழ் தேரல், தமிழ் மறை, தமிழ் மறையான், தமிழ் நாவன், தமிழ் நாடன், தமிழ் நிலவன், தமிழ் நெஞ்சன், தமிழ் நேயன், தமிழ் பித்தன், தமிழ் வண்ணன், தமிழ் புனல், தமிழ் எழிலன், தமிழ் நம்பி, தமிழ் தேவன், தமிழ் மகன், தமிழ் முதல்வன், தமிழ் முகிலன், தமிழ் வேந்தன், தமிழ் கொடி, தமிழரசி, தமிழினி என்று தமிழோடு தமிழ் மொழியோடு பெயர் வைத்துக் கொள்ள முடியும். தமிழன் மட்டுமே தமிழை மொழி மட்டுமல்லாது உயிராக நேசிக்கிறான். அனைவரும் பகிருங்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.